Hello techies, welcome back to T B C. Moto போதும் அப்படின்னா இந்த வருஷத்தோட ஓப்பனிங்லேயே ஒரு மிட் லெவல் ஸ்மார்ட் ஃபோனை கிட்டத்தட்ட சூப்பரான ஒரு காம்படிட்டிவான ஸ்பெக் ஷீட்டோட எடுத்துகிட்டு வராங்க. தென் ஃபைவ் ஜியும் இருக்குது, ப்ரைஸும் ரொம்ப டீசெண்டாக செட் பண்ணியிருக்காங்க. பட் எல்லாமே நல்லா இருக்கான்னு கேட்டால் அப்படின்னு சொல்லிட முடியாது, சின்ன சின்ன விஷயங்கள் காம்ப்ரமைஸும் பண்ணியிருக்காங்க. பட் ஓவராலாக ஸ்மார்ட் ஃபோனோட ஸ்பெக் ஷீட் எப்படி இருக்குது, தென் சைனாவில் ஒரு ப்ரைஸிங்கில் செட் பண்ணி லான்ச் பண்ணாங்க, இந்தியாவுக்கு என்ன மாதிரி ப்ரைஸிங்கில் என்ன மாதிரி சேஞ்சஸோடு எடுத்துகிட்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஆக்சுவல் வீடியோ வந்து. மோட்டோவோட G thirty four smart phone பொறுத்த வரைக்கும் லுக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பாக்ஸியான பேட்டர்னில் ஃப்ரண்ட்டில் ஒரு சென்டர் பஞ்ச் ஹோல் இருக்கிற மாதிரியான டிஸ்பிளே, அதே நேரத்தில் பேக்கில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு கேமரா மாடல். ஆக்சுவலாக நல்லா இருக்கான்னு கேட்டால் லைட்டாக கேமராவோட அந்த பம்ப் மட்டும் கொஞ்சம் பொடப்பாக இருந்தது, பார்க்குறதுக்கு ஓகே ஒரு மாதிரி வந்து இருந்தது. தென் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது இந்த லுக் வந்து பார்க்குறதுக்கு அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஐகானிக்காக அது ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்காக தெரியுது, பட் அந்தளவுக்கு நல்லா இருக்குன்னு என்னால் சொல்ல முடியல. ஓரளவுக்கு லுக்கில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, ஓகே மாதிரியா இருந்தது. ரெண்டு கேமராஸ் அந்த மாடியூல்ஸில் ப்ளேஸ் ஆகிருக்கு. மோட்டோங்கிற பிராண்டிங் ஓவரால் லுக்கில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கான ஆடியோ ஜாக் கொடுத்துருக்காங்க. சைடில் right motion finger print sensor, side motion finger print sensor place பண்ணியிருக்காங்க. தென் டூ ஸ்டீரியோ ஸ்பீக்கர் செட்டப்ஸும் ஸ்மார்ட் ஃபோனில் இருக்குது. தென் அது ஒரு நல்ல மேட்டராக இருந்தது. டிஸ்பிளே பக்கம் வந்தோம் அப்படின்னா இங்கே இருக்கிறது ஒரு L C D screen, one twenty hertz refresh rate இருக்கக்கூடிய எல்சிடி ஸ்க்ரீன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. டுவெண்ட்டி is to nine aspect ரேஷியோவில் ஸ்க்ரீன் இருக்குது. பட் இந்த ஸ்க்ரீனில் ஒரு நெகட்டிவ் அப்படின்னா இது ஒரு ஃபுல் ஹெச்டி ஸ்க்ரீன் கிடையாது, ஹெச்டி ப்ளஸ் ஸ்க்ரீனாக எடுத்துகிட்டு வந்தது தான் இதில் சம் நெகட்டிவாக இருந்தது. ஏன்னா ஆல்ரெடி இந்த செக்மெண்ட்டில் சில ஸ்மார்ட் ஃபோன்ஸ் Moto ஆல்ரெடி வச்சுருக்காங்க, அப்படியே வந்து தூக்கி கொடுத்துட முடியாதுல்ல, அதனால சில விஷயங்கள்ல காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி தான் அதோட டிஸ்பிளே செக்மெண்ட்னு சொல்லலாம். டிஸ்பிளே ஒரு ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளேவாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பட் இதுவுமே ஓவரால் பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல டிஸ்பிளே தான். மோஸ்ட்லி கண்டென்ட் பார்க்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப ஒரு ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் இருக்கக்கூடிய ஸ்க்ரீனாக இருக்கும். பட் இந்த சவுண்டு முதலே சொன்ன மாதிரி ஸ்டீரியோ ஸ்பீக்கர் செட்டப்ஸ் இருக்குது, டால்பி அட்மாஸோட சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. சவுண்ட் குவாலிட்டி கொஞ்சம் பெட்டராக இருக்கணும், அது வந்து Moto கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் திங்காகவும் இருந்தது. யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு வரும்போது ஆண்ட்ராய்ட் தேர்ட்டின் மேலே ஸ்டாக் ஆண்ட்ராய்டு எடுத்துகிட்டு வராங்க. இந்த பட்ஜெட்டில் மோஸ்ட்லி Moto தவிர பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக Moto வந்து அது ஸ்டேபிளாக அந்த ஸ்டாக் ஆண்ட்ராய்டு கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம். பெருசாக ப்ளோட்வேர்ஸோ ஆப்ஸோ இல்லாத ப்ரீ இன்ஸ்டால் ஆப்ஸும் கூட பெருசாக இப்போ எதுவும் பார்க்க முடியறதில்ல. ரொம்ப சிம்பிளாக மோட்டோட சில ஆப்ஸ் மட்டும்தான் யூஐ வந்து ஆக்சஸ் பண்ணியிருக்காங்க. தென் பார்க்குறதுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஒரு ஸ்லீக்கான யூஐ வந்து கண்டிப்பாக Moto சைடில் இருக்குது. ஃபைவ் ஜி ஸ்மார்ட் ஃபோன்ஸ் பெருசாக கை வைக்கிறது கேமராஸில் தான். பட் Moto ரொம்பலாம் வந்து மோசமாக கை வைக்கல. ஸ்பெக் ஷீட் வைஸாக கேட்கும்போதில் கேமராஸோட அந்த மெகா பிக்சல்ஸ் வந்து டீசெண்டாக கொடுத்துருந்தாங்க. ப்ரைமரி ஒரு ஃபிஃப்டி மெகா பிக்சலும் செகண்டரியாக ஒரு டூ மெகா பிக்சலுக்கான போர்ட்ரேட் சென்சார் இருக்கிற மாதிரியான ஒரு செட்டப் வந்து ப்ரைமரி செட்டப்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. மோர் தென் நீங்கள் நல்ல லைட்னிங் கண்டிஷனில் ஃபோட்டோஸ் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப டீசெண்டான அவுட்புட்ஸ் கிடைக்கும், டீட்டெயில்ஸும் கொஞ்சம் டீசெண்டாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் ரொம்ப வந்து எக்ஸ்ட்ரீமாக நைட் ஃபோட்டோகிராஃபி அந்த மாதிரிலாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஒரு மிட் லெவல் ஸ்மார்ட் ஃபோன் அதுக்கேற்ற மாதிரி தான் அதோட கேமராஸ் இருக்கும். அதே நேரத்தில் செல்ஃபீஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்பர் வைஸாக ஒரு சிக்ஸ்டீன் மெகாபிக்சலுக்கான செல்ஃபி இருக்குது அப்படிங்கிறத கிளைம் பண்ணுறாங்க. மோர் தென் இதுவே ரொம்ப ஒரு கம்ப்ளீட்டாக நல்ல விஷயமா தோணுச்சு. ஏன் அப்படின்னா மோஸ்ட்லி நிறைய பேருக்கு அந்த நம்பரே வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். ஏன்னா நிறைய ஸ்மார்ட் ஃபோன்ஸ் பிராண்டடில் பார்க்கும்போது எட்டு மெகாபிக்சல் அஞ்சு மெகாபிக்சல்னு ஃபைவ் ஜி ஸ்மார்ட் ஃபோனுக்காக கேமராஸை கட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இங்கே சிக்ஸ்டீன் மெகாபிக்சலுக்கான செல்ஃபி அப்படிங்கிறத இன்னொரு அட்ராக்டிவ் பாயிண்ட்டாக கேமராவோட அந்த செல்லிங் பாயிண்டில் வந்து ஃபீல் ஆச்சுன்னு சொல்லணும். தென் பர்ஃபார்மன்ஸும் ரொம்பலாம் மோசம் கிடையாதுங்க. சிக்ஸ்டீன் மெகா பிக்சல்லாம் மோர் தென் இந்த மிட் லெவலில் வந்து ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற அளவுக்கு தான் வந்து moto கொடுக்குறாங்க. அதில் பெருசாக ஒன்றும் மொக்க கிடையாது. இந்த ஃபோனில் சர்ப்ரைஸ்லி ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா அதோட ப்ராசஸர் செக்மெண்ட் ஸ்னாப்ட்ராகனோட சிக்ஸ் நைன் ஃபைவ் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த செக்மெண்ட், அதாவது ஒரு அண்டர் ஃபிஃப்டீன் கே செக்மெண்ட்டில் ஸ்னாப்ட்ராகனோட சிக்ஸ் நைன் ஃபைவ்ங்கிறது ஒரு ஆப்டான ப்ராசர்னு சொல்லலாம். நிறைய ஸ்மார்ட் ஃபோன்ஸில் ஆல்ரெடி பார்த்துட்டோம், twenty to twenty five K segments வரைக்கும் சிக்ஸ் நைன் ஃபைவ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் சிக்ஸ் நைன் ஃபைவ்ங்கிறது ஒரு மிட் லெவலில் டீசெண்டாக நல்ல ஒரு பர்ஃபார்மராக வந்து கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு சிப் தான். அதனால மோஸ்ட்லி ஆல்ரெடி வந்து இன்னொரு ஃபோன் ஜி ஃபிஃப்டி ஃபோர் இருக்குன்னு நினைக்கிறேன் ஃபிஃப்டீன் கே செக்மெண்ட்டில். அதில் பார்த்தோம் அப்படின்னா டிமென்சிட்டியோட செவன்ட்டி ஃபிஃப்டி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தா நீங்கள் ஆக்சுவல் ஸ்பெக் ஷீட்டு வந்து டிமென்சிட்டி பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். பட் நிறைய பேர் ஸ்னாப் ட்ராகன்னாலே வந்து அது ஒரு மாதிரி தனியாக யோசிப்பாங்க. அப்படின்னு பார்க்கும்போதில் இதில் வந்து ஸ்னாப் ட்ராகன் ப்ராசர் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது இது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு டிமென்சிட்டி பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் வேணும்னா நீங்கள் அந்த ஃபோனுக்கு போகலாம். இல்லை எனக்கு ஸ்னாப் ட்ராகன் தான் வேணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி அந்த ஆசைப்படுறவங்களுக்கு இது வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ் நைன் ஃபைவ் இருக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வந்து எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. ஃபோனில் பதினெட்டு வாட்ஸ்க்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் ஐயாயிரம் எம்ஏஹெச்க்கான பேட்டரியும் வந்து ஃபோனில் பவர் பேக் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக ஸ்பெஸ்கி ஸ்பெக் ஷீட்னு பார்க்கும்போதில் எல்லாமே ஒரு கம்ப்ளீட்டாக இருந்தது. என்ன டிஸ்பிளேஸ் மட்டும் லைட்டாக வந்து கொஞ்சம் சொதப்புற மாதிரி இருந்தது தவிர்த்து மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா மோர் தென் எல்லா ஸ்பெக்குமே வந்து நல்லா இருந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. தென் ஆல்ரெடி இந்த சைனா லான்ச் பண்ணும்போது eight one twenty eight G B variant வந்து சிஎன்ஒய் சைனீஸ் ப்ரைஸ்க்கு ட்ரிபிள் நைன், ஆக்சுவல் பார்த்தீங்கன்னா லெவன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ஒரு ப்ரைஸிங்கில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்தியாவுக்கு இந்த ப்ரைஸிங்கில் வருமானு கேட்டால் கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இல்லை. இந்தியாவுக்கு வந்து வரும்போது என்ன ஆகும்னா சிக்ஸ் ஒன் டுவெண்ட்டி எயிட்டாக மாற்றுவாங்க. சிக்ஸ் ஒன் டுவெண்ட்டி எயிட்டாக மாற்றி ஒரு பதிமூணு பதினாலுக்கு இதை செட் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட்னு வந்ததுன்னா கண்டிப்பாக பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே அந்த ஃபோனோட ப்ரைஸ் போயிடும். பட் அந்தளவுக்கு போனாலும் ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஜி ஃபிஃப்டி ஃபோர் தான் மோர் அப்படின்னா நிறைய பேர் அதை சூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சர்ப்ரைஸ்லி இது ஒரு பதிமூணாயிரம் ரூபாய்க்குள்ளே வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு தான் என்னோட ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஒரு நாலு ஜிபி இல்லை ஆறு ஜிபி ரேம் அந்த மாதிரி ஏதாவது ரேமில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கு மோர் சான்சஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. பட் ஆக்சுவலாக ஒரு twelve thousand five hundred to two thirteen thousand five hundred அந்த மாதிரி ஒரு ப்ரைஸிங்கில் இதை செட் பண்ணி எடுத்துகிட்டு வரதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. தென் டிஸ்பிளே ஒன்று மட்டும் தான் லைட்டாக சொதப்பல், மற்றபடி ஃபோனோட மற்ற ஸ்பெக் எல்லாமே வந்து சூப்பராக தான் இருந்ததுன்னு சொல்கிற மாதிரி இருந்தது. தென் ஒரு நல்ல காம்படிட்டாக வந்து ஸ்டார்டிங்லேயே, ஏன்னா அடுத்து ரெட்மி வேறு வரப்போகுது, நான் அதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ண போல எனக்கு மார்க்கெட்டில் வேறு ஆப்ஷனே இல்லையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களோட மற்ற ஃபோன்ஸ் இப்போ வரது கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. தென் அதில் ஒரு முக்கியமாக தவிர்க்க முடியாத ஸ்மார்ட் ஃபோனாக அந்த மோட்டோட ஜி தேர்ட்டி ஃபோர் இருக்குன்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்லாம் தட்டி விடுங்க.